இப்போ எங்கள் அம்மா மீன் குழம்பு வைக்க போகிறா. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இருக்கா. எவ்வளோ கொஞ்சோண்டு ஊற்றுதா பார்த்தீங்களா? ஏன்னா எல்லாம் நோக்காடு பிடிச்சதுகள், அதனால கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றுது. அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது கடுகு போடுது. மற்றவங்க மீன் குழம்பு தாளிக்க மாட்டாங்களா? எதுக்காக தாளிக்க மாட்டாங்க?
அப்படி வச்சு சாப்பிடுவோம். நம்ம வந்து தாளிக்கணும்.
நம்ம தாளிக்கணும். தாளிச்சு தான் நமக்கு வந்து சாப்பாடு இறங்கும். சரி, இப்போ இதை போட்டாச்சு. அடுத்தது க எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே எங்கள் அம்மா கடுவை போட்டு ரொம்ப அசத்திட்டா. நான் அடுப்பை கூட்டி வச்சாச்சு. உள்ளின்னு இருக்குல்ல, அதுக்குள்ளே அடுப்பை கூட்டி வச்சாச்சு. இப்போ அது வந்து கருவி நாசமாக போனதுக்கப்புறம் எங்கள் அம்மா உள்ளியை தூக்கி போடுதா.
இப்படியே நீ அது
ஆனால் மணமாக இருக்குது, நல்ல சூப்பர் மணமாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட்டாக இருக்குங்க மாதிரி நல்லா மணமாக இருக்குன்னு சாப்பிட்டா தான் தெரியும் அது டேஸ்ட்டாக இருக்கா இல்லையான்னு. பொடி உள்ளியை வெட்டி போட்டாச்சு. அப்படியே அதனால எடுத்து வதக்க வதக்குன்னு வதக்க வேண்டியதுதான். அடுத்து இப்போ கருவேப்பிலை போட போகிறேன். என் அடுப்பை ஏமா கூட்டி வைக்க, இப்போ தட தடன்னு எரியும்.
கூட்டி வச்சாதானே யாவும்.
அங்கே கறியே ஏ அம்மா, எங்கள் அம்மா இப்படி தான் அநியாயம் பண்ணுவாங்க காய்ஸ், நல்லா பார்த்துக்காங்க. இப்போ கருவேப்பிலையை போட்டு இப்போ எல்லாரும் ஓட போகிறோம், அறக்க பறக்க ஓடு ஓடு ஓடு. அந்த சத்தமே அப்படியே டெம்ட் ஆகும், நல்லா இருக்கும். அடடடடடா, அந்த தாளிப்பு சத்தம் காதில் சும்மா சிடு சிடுன்னு அழகா இருக்கு. அடுத்தது என்ன பண்ணாங்கன்னு பார்க்கலாம்.
உப்பு அதில் போடணும்னு வேண்டாம், இதில் போட்டு போயிடணும்.
அடுத்து எதுலையாவது ஒன்றில் போடுமா, நீ இப்படி கூட்டி வச்சிட்டு இருக்க. உப்பு கல் உப்பை போட்டாச்சு. இது என்ன தண்ணி எப்போ கரைச்சிட்டு இருக்கீங்க?
புளி
புளி என்ன என்ன இந்த கலரில் இருக்கு ஒரு மாதிரி. இந்த பொங்கலுக்கு காவி அடிக்கிறதுக்கு இந்த செம்மனுக்கு இந்த பிள்ளையார் கரைக்க மாதிரி கலரில் இருக்குது.
முதல்ல அரைச்ச தண்ணியில் அது.
சரி, இதில் என்ன மசாலாலாம் அரைச்சிருக்குன்னா தேங்காய் கொஞ்சோண்டு தான் தேங்காய் போட்டிருக்கோம். வேறு என்னமா போட்டுச்சு? உள்ளி, பொடி உள்ளி போட்டிருக்கு.
ஆமாம்.
அப்புறம் வத்தப்பொடி, மஞ்சள் பொடி, வேறு என்னது சீரகம், இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்திருக்கு. அதையும் எடுத்து அந்த பாத்திரத்தில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளி தண்ணி. இந்த புளி ஏதோ கலர் வித்தியாசமாக இருக்குது.
இல்லை, மசாலா அரைச்ச தண்ணியில் அதனால அப்படி இருக்குது.
ஓ, மசாலா அரைச்ச தண்ணி.
ம்.
சரி சரி, இப்போ தான் நமக்கு தெரியுது.
மல்லி எல்லாம் மல்லி வந்து அம்மியில் வச்சு அரைச்சிடலாம்.
மல்லி மல்லி ஆ மல்லி வந்து அம்மியில் எங்கள் அம்மா அப்படியே அரைச்சி வச்சிருக்கு.
அதனால அது அப்படி இருக்குது.
அம்மியில் அரைச்ச தண்ணி. அந்த தண்ணி எதுக்கு தூர ஊற்றுவானே, அதை ஊற்றுனா அது ஒரு ருசி.
அது வேறு நமக்கு வந்து தாமிரபரணி தண்ணி.
ஆமாம், தாமிரபரணி தண்ணியில் நாங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்ருக்கோம். நீங்கள் எந்த தண்ணியில் வைக்கிங்கன்னு சொல்லுங்கள். வைகை ஆற்று தண்ணியா, காவிரி ஆற்று தண்ணியா, இல்லைன்னா நம்ம பஞ்சாயத்தில் உள்ள தண்ணியான்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் பஞ்சாயத்து தண்ணியும் வரும், ஆனால் அவ்வளவு நல்லா இருக்காது, சப்புன்னு இருக்கும்.
எங்கள் ஊர் தண்ணி அந்த அந்த தண்ணியை நாங்கள் குடிச்சிருவோம். வேறு யாராவது குடித்தாங்கன்னா எப்படிரா இதை குடிக்கிங்கன்ன மாதிரி கேட்பாங்க. ஆனால் நாங்கள் குடிப்போம், ஏன்னா எங்களுக்கு அது பழகிடுச்சு.
அது இல்லையே.
இப்போ இப்போவே அது எங்களுக்கே மாறி போச்சு. இப்போ என்றைக்கு இந்த கேன் தண்ணி வந்துச்சு அதுலேருந்து எல்லாம் மாறிப்போச்சு. கேன் தண்ணி கேன் தண்ணி கேன் தண்ணி தான், ஒரே கேன் தண்ணி. இப்போ நம்ம மீன்கள்லாம் ரெடியாக இருக்காங்க. இவங்களை அப்படியே ஒன்று ஒன்றா தூக்கி அப்படியே குழம்புல இறக்க வேண்டியதான். லோடு இறக்க மாதிரி இறக்க வேண்டியதான். அப்படி தான். ஆ ரெண்டு மீன், அடுத்து ரெண்டு மீன், அடுத்து ரெண்டு மீன்,
ஆறு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினோரு மீன்.
எட்டு பதினோரு மீன். அதில் ஒரு மீன் ஊசி போன மீனை தந்துட்டாங்க. ஊசி போன மீனா என்ன மீனோ பாருங்கள். குழம்புல எல்லா மீனையும் தூக்கி உள்ளே இறக்கியாச்சு. இது இன்னும் கொதிக்க எவ்வளோ நேரம் ஆகும்?
அரை மணி நேரம் ஆகும்.
இது என்னம்மா சட்னி மாரி இருக்குது மேலாக்க பார்க்க.
கொஞ்சம். ஆ
சட்னி சட்னி மாரி இருக்குது.
அது எப்படி இருக்கும்?
இந்த மீனை பார்க்கும்போது தான் மீன் குழம்பு மாதிரி இருக்குது. சரி சரி,
அது எப்படி சட்னி
சட்னி மாதிரி இருந்ததுமா அந்த மீன் தெரியாதப்போ. சரி, இந்த குழம்பு எப்போ கொதிச்சு எப்போ சாப்பிட்லான்னு பார்க்கலாம். அடுப்பு என்ன இன்னும் கம்மியாக தான் இருக்கோ, கூட்டி வைப்போம். மூடியை போட்டு மூடியை வைங்க. சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம். சாப்பாடு ரெடி ஆயிட்டு.
பொடி அரிசி.
பொடி அரிசி. என்னம்மா சிரிச்சிட்டு இருக்க? எதுனாலும் பேசாமா இவ ஒருத்தி.
இல்லை, அரிசி வந்து பொடி அரிசி ஒரு கொதியில் வெந்துடும்.
என்ன? ஆ ஆமாம், ஒரு கொதியில் வந்து இதில் என்ன அதிசயம்? ஐயோ ஐயோ. சரி, இப்போ என்ன சோறு வடிக்கலையா? வடித்த மாதிரியே இருந்தது பார்க்க.
அது எப்படி வடித்தாலும் இருந்திருக்கும். தண்ணி இருக்குது.
ஓஹோ,
சோறு போடுவோம்.
சுடு தண்ணி. குழம்பு கொதிக்கிறத பார்த்தா மீன் துள்ளி வெளியே வந்துடும் போலையே.
ஆமாம், ஒன்று கழுத்து நீட்டி தான் கிடக்கு.
கழுத்தை நீட்டிருந்து நீ தான் கழுத்தை திருவி எடுத்துட்டிய, வேற எப்படி நீட்டுவாங்க?
தட்டத்தோறு எடுத்தாலும் சரி.
ம், சரி, எல்லாம் ரெடி ஆகிட்டே இருக்கு. எல்லாம் ரெடியாகி என்னத்துக்கு ஒரு ஆள் கல்யாண வீட்டுக்கு போயாச்சு சாப்பிட.
ஆமாம், கவுண்டு போயாச்சு.
இங்கே இருக்கிறதே மூணு பேர். இன்னும் நீ வந்து எப்போ இருந்தாலும் எத்தனை மணி நேரம் கழித்து சாப்பிடுதியோ தெரில.
ஆமாம், மூணு பேரும் சாப்பிடணும். நான் பொங்கலும் சூடாக சுட சுட ஒரு அடி அடிச்சிடணும்.
ஆ ஒரு அடி அடிச்சிடும்.
ஆமாம்,
உன்னை பார்த்தா தெரியும் நீ ஒரு அடி அடிக்கியா ஒரு பருக்க திங்கியான்னு.
டம்முன்னு ஒரு அடி அடித்து இந்த வெயிலுக்கு கிறக்கத்தில் அப்படியே படுத்து தூங்கிடணும். ஒரு தூக்கம் போடணும்.
இதெல்லாம் சும்மா வாயில சொல்றத வேற எதுவும் பண்ண போகிறதே கிடையாது.
கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பாக நடக்குமா? என்ன வா அருள்வாக்கு சொல்லுதியா நீ? எப்பா இந்த தடவை மழை பெய்யும்பா அந்த மாதிரி இருக்கு.
இந்த வருஷம் மழை பெய்யுப்பா, செழிப்பாக விளையும்.
ஆமாம் சரி, எல்லாரும் இதேட
யாரும் கவலைப்படாதீங்க, நல்லா செழிப்பாக செஞ்சிருக்கீங்க. சரி,
நல்லா செய் செய்ன்னு செஞ்சுட்டியோ போங்க.
குழம்பு கொதிக்கி கப கபன்னு மணம்.
ஆமாம், நல்ல மணமாக இருக்குது குழம்பு. மீன் குழம்பு பிடிக்காதவங்க யார் இருக்காங்க?
யாருமே இருக்க முடியாது, எல்லாரும் சாப்பிடுவாங்க.
இருப்பாங்க. சைவ சாப்பாடு சாப்பிட்றவங்க இருப்பாங்க.
நல்லா வெள்ளை வெள்ளைன்னா இருக்குது.
ஆமாம், சுவாரஸ்யம்.
தாமிரபரணி
தாமிரபரணி தண்ணி, தாமிரபரணி தண்ணி அவ்வளவு ருசியான தண்ணி. கொதிக்குது. ஆ, ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு. இதுக்கு பேர் தான் கொதிப்பு. இந்த மாதிரி தான் கொதிக்குமா ஒரு வேளை ரத்தம். என் ரத்தம் கொதிக்குது சார்.
இந்த வெயில் கொஞ்சம் சூடு தண்ணியை குடிச்சு பார்ப்போம்.
சுடிதண்ணில் கொஞ்சம் உப்பை போட்டு
குடிக்கணும்.
இதில் கொஞ்சம் தேங்காய் பூ அப்புறம் இனிப்புலாம் போட்டு குடித்தா நல்லாயிருக்கும்னா.
ஆமாம், அப்படின்னா உப்பே போட்டுக்க,
உப்பே போடக்கூடாது, ரொம்ப நல்லது.
உப்பு போடாமல் குடிக்கணும். அப்படின்னா
கொதிக்குது குழம்பு.
சத்தம் தெரிச்சிடாங்க ஃபோனு.
சட்ட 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 சட்ட. சரி.